ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச அவர்களின் எதிர்கால ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு அவரது கட்சியின் 20 லட்சம் உறுப்பினர்களை இணைத்துக் கொள்ளும் திட்டத்தின் ஒரு கட்டமாக மட்டக்களப்பு மாவட்ட மண்முனை வடக்கு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட இருதயபுரம் மேற்கு பகுதியின் அங்கத்தவர்களை இணைத்துக் கொள்ளும் நிகழ்வு மண்முனை வடக்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதான அமைப்பாளர் நவரத்தினராஜா ரகுநாதன் தலைமையில் மட்டக்களப்பு மாவட்ட பிரச்சார செயலாளர் அலுவலகத்தில் இன்று இடம்பெற்றது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் மாவட்ட மகளிர் அரசியலை ஒளித்தளிப்பதற்காக இன்னும் மட்டக்களப்பு பிரதேச அமைப்பாளர் எங்கள் மாவட்ட தலைவர் ஐயா அவர்கள் முன்னெடுக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்வதோடு நீங்கள் அனைவரும் மட்டக்களப்பு மண்முனை அவர்களால் வழங்கப்பட்டிருக்கின்றது. இத்திட்டமானது
ஐக்கிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட தலைவர் சோமசுந்தரம் கணேசமூர்த்தி அவர்களின் வழிகாட்டலின் கீழ் முன்னெடுக்கப்பட்ட இந்த நிகழ்வில் இடம்பெற்ற பிரதம அதிதியாக கட்சியின் மாவட்ட முகாமையாளர் கணபதி பிள்ளை ஸ்ரீகுமார் மற்றும் மாவட்ட பிரச்சார செயலாளர் வெற்றிவேல் சுதர்ஷன் ஆகியோர் கலந்து கொண்டு தமது கட்சியின் ஆதரவாளர்களுக்கு அங்கத்துவ படிவத்தை வழங்கி வைத்தனர். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டவர்களுக்கு அவர்களது சுய விபரங்கள் பதியப்பட்டு கட்சியின் அங்கத்துவ அட்டை வழங்கி வைக்கப்பட்டதுடன் எதிர்கால செயல் திட்டங்கள் சம்பந்தமான கையேடுகளும் இங்கு வழங்கி வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வில் கட்சியின் உயர்மட்ட உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இப்பொழுது என்னை மதித்து இந்த வருங்கால ஜனாதிபதியை மதித்து இங்கே.